ஸோ இது வந்து ஒரு டூல். இது இது வந்து காம்பஸ். இது இது ஜியாலஜிக்கலாக திசை பார்க்குறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடியது. இந்த டூலை வந்து எப்படி வச்சு திசையை பார்க்குறது, அந்த திசையை பார்த்த பிறகு அந்த சைட்டோட நீள அகலம், அங்கே பக்கத்தில் நீர்நிலைகள், தெருக்குத்து, தெருப்பார்வை, ஒய் ஜங்ஷன், டி ஜங்ஷன், மேடு பள்ளங்கள், இதெல்லாம் தவிர்த்து ஒரு நல்ல இடத்த எப்படி செலக்ட் பண்ணுறது, இதை கற்றுக் கொடுப்போம். வீடை கட்டும்போது வீட்டுக்குள்ளேயும் வெளியே என்னென்ன விஷயங்களை பார்க்கணும், அந்த ரூமுடைய சைஸ் எல்லாம் என்ன அளவு வச்சுக்கணும், வீட்டுக்கு வெளியில் செட்பேக் எவ்வளோ விடணும், கார் பார்க்கிங் எங்கே வைக்கணும், செப்டி டேங்க் எங்கே வைக்கணும், மாடிப்படி எங்கே வைக்கணும், இது எல்லாமே ஒரு பிபிடி ப்ரெசன்டேஷனில் இருக்கும். ஸோ இதை தாண்டி பழைய நூல்களில் நாலு மூளைக்கு மட்டுமே எல்லா நூல்களில் பலன் எழுதியிருப்பாங்க. பட் நான் வந்து இன்றைய காலத்துக்கு அடுத்த ஒரு இருபது வருஷத்துக்கும் அப்டேட்டடாக எட்டு திசைகளை பிரித்து எட்டு திசைகளுக்குரிய பலனை துல்லியமாக எழுதி வச்சாச்சு. நம்ம புக்கு கொடுங்க. ஸோ ஓகே, இந்த புக்கு வந்து என்னோடய வகுப்பில் கொடுப்போம், கிளாஸில் கலந்துக்கிறவங்களுக்கு கொடுப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து ஒரு எட்டு பத்து பேஜ் வந்து எட்டு திசைகளை பிரித்து எட்டு திசைகளுக்குரிய பாசிட்டிவான நெகட்டிவான பலன்கள் எழுதியிருப்போம். என்னென்ன அமைப்புகள் வந்தால் சரி, என்னென்ன அமைப்புகள் வந்தால் தவறு அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, வடக்கு கிழக்கு வடகிழக்கு திசைக்குரிய பலன்களும் பிளானும் எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் நான் என்ன பண்ணேன்னா வடகிழக்கு, அதாவது வடக்கு கிழக்கு வடகிழக்கு இது மாதிரி எட்டு திசைகளுக்குரிய பலன் மட்டுமே எல்லாத்துக்கும் தெரியும். பட் நான் வந்து திசை திரும்பி இருக்கக்கூடிய இடத்த கண்டுபிடிச்சி அதுக்கு எப்படி பலன் சொல்கிறது, அதுக்கு எப்படி பிளான் கொடுக்கறது, ஸோ அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது, அதை எப்படி கரெக்ஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி திசை திரும்பிய இடங்களுக்கும் ஸோ வீடியோ வாயிலாக உங்களுக்கு கிளாஸில் இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா தான் கிளாஸில் வந்து நீங்கள் படிக்கும் பட்சத்தில் தான் ஒரு இடத்த பார்த்த மாத்திரத்தில் நம்மளால் துல்லியமாக பலன் சொல்ல முடியும். எந்த இடம் வேணும் வேண்டாம் அப்படின்றத நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்கறது. பார்க்குற நேயர்கள் வந்து யாராவது வகுப்பில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், வகுப்பு பற்றின டீட்டெயில் சொல்கிறேன். இந்த நேயர் வந்து கேட்டிருந்தார் இல்லையா, என்ன மினிமம்
ம். ஓகே.
குறைந்தபட்ச அளவாக முப்பதுக்கு நாற்பது இருந்தால் மட்டும்தான் ஓரளவுக்கு வாஸ்துப்படி வீடு கட்ட முடியும். இருபது அடி, இருபத்தஞ்சு அடி, இருபத்தி ரெண்டு அடி, இருபதுக்கு அறுபது, இருபத்தி ஆறு, இருபத்தேழு அடி, இருபத்தெட்டு அடி மட்டும், அந்த இருபத்தெட்டு அடி வரைக்கும் அளவு இருந்தாலும் வாஸ்துப்படி வீடு கட்ட முடியறதில்ல. குறிப்பாக இருபதுக்கு ஐம்பது, இருபதுக்கு அறுபது உள்ள இடத்தெல்லாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. அதில் வாஸ்துப்படி வீடே கட்ட முடியாது, கட்ட முடியாது, கட்ட முடியாது. ஸோ இல்லை வாஸ்துப்படி வீடு கட்டுறதுக்கு வீட்டோடைய மினிமம் சைஸ் வந்து அப்படின்றது நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு கம்பல்சரி வேணும். டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி. அதை விட குறைச்சி ட்ரையே பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் ட்ரை பண்ணி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா அந்த காசை கட்டி கொண்டு போய் கடலில் போட்டுருங்க. ஸோ கிணத்துல போட்டால் கூட திருப்பி யூஸ் ஆகும், கடலில் போட்டிங்கன்னா அது யூஸே ஆகாது. ஸோ ஒரு ரூம் சைஸ் வந்து மினிமம் டென் பை டென்னு இருக்கணும். அதை விட குறைச்சி பிளான் பண்ணாதீங்க, ஒர்த்லெஸ், அவ்வளோ காசு வேஸ்ட் ஆகிடும். Ten by ten room size இருக்கணும். வீட்டுக்கு பக்கத்தில் வெளியில் ஈஸ்ட்லேயும் நார்த்லேயும் ஒரு ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட் வந்து செட் பேக் இருக்கணும். சவுத்துலேயும் வெஸ்ட்லேயும் two feet or three feet வந்து செட் பேக் இருக்கணும். செட் பேக் மீன்ஸ் வந்து ஸ்பேஸ் இருக்கணும், காலி இடம் இருக்கணும். ஸோ இது வந்து கண்டிப்பாக முப்பதுக்கு நாற்பது இருந்தால் மட்டும்தான் ஓரளவுக்கு வாஸ்துப்படி வீடு கட்டிக்க முடியும். இதில் செப்டி டேங்க்கும் மாடிப்படியும் எங்களை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கை யாராவது இருந்தால் மட்டும்தான் அதுலேயும் மாடிப்படியை சரியாக அமைச்சு கொடுக்க முடியும். இல்லைன்னா அதுலேயும் மாடிப்படி தவறாக வர்றதுக்கான சான்சஸ் நிறைய உண்டு.
Okay sir, okay. அடுத்து வந்து.